Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
ம் சைத்தான் கி பச்சா. சாலா தும்கோ, உனக்கு மரியாதை தெரியாது.
சார்
கதவை தட்டிட்டு உள்ள வரணும்னு தெரிய வேண்டாம்.
சார் உங்களுக்கு காப்பி டீ ஏதாவது வேணுமான்னு கேட்டு போகலாம் வந்தேன் சார்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஏற்கனவே நிறைய குடிச்சிட்டேன்.
சார் போகும்போது நல்லா போனீங்க, இப்போ ஏன் சார் உங்களுக்கு கண்ணை சவந்திருக்கு?
என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கணுமா?
ஆமாம் சார்.
அவசியம் தெரிஞ்சுக்கணுமா?
ஆமாம் சார்.
இதரா சாலா பக்கத்தில் வாயா, இன்னும் பக்கத்தில் வா.
ஆ ஆ என்ன ஆச்சுன்னு கேள்வி கேட்டேன், அரைஞ்சிட்டிங்களே சார்.
நானும் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன், அரைஞ்சிட்டாங்க.
நீங்கள் ஏடா கூடமாக கேட்டிருப்பீங்க,
இந்த ஊரில் அட்ரஸ் கேட்குறது ஏடா கூடமாயா?
என்கிட்ட கேட்டதை நான் சொல்லியிருப்பேன்ல.
அச்சா, பேரு பிரபாகர், பெரிய கோடீஸ்வரன்.
ஆ ஆ
அவன் பொண்டாட்டி ஓடி போயிட்டான்.
ஆ சார் இப்போ தான் சார் புரியுது நீங்கள் ஏன் அற வாங்கினீங்கன்னு. இப்படியா சார் விசாரிப்பாங்க? பிரபாகரன்ற பேரில் ஆயிரம் பேர் இருக்காங்க சார். எங்கே வேலை செய்கிறான், என்ன பண்ணுறான்னு விலாவரியாக கேட்டால் தான் சார் சொல்லுவாங்க.
அவன் எங்க இருக்கான்னு தெரியாது, எப்படி இருப்பான்னு தெரியாது. ஆனா என்ன தொழில் செய்யறான்னு மட்டும் தெரியும்.
சொல்லுங்கள்.
மெகாபைட்னு ஒரு பெரிய கம்ப்யூட்டர் கம்பெனி, அதோட ஓனர் தான் இந்த பிரபாகரன். அவனை தான் நான் பார்க்கணும். அந்த கம்பெனி எங்க இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
அதானே சார், நம்ம லாட்ஜுக்கு பக்கத்தில் லெஃப்டில் ஒரு ரோடு போகுதே, நேராக நடந்து போனால் மெயின் ரோட்டில் இருக்குது சார்.
ஆ அச்சா, இந்தா இதை நீ வச்சுக்கோ.
ஆ
போய் என் அக்கௌண்ட்டில் ஒரு காஃபி எடுத்துட்டு வா. பாய்.
ஆ
அடித்தது வலிக்குதா?
வலிக்கல சார். நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் அடிங்க சார்.
ஆ, ஆனால் அத்தனை தடவையும் பத்து பத்து ரூபா தரமாட்டேன்.
ஆ ஆ
ஜா. சாலா மில் கயா.
பாய் சாப், காரில் போகிறவர் தான் பிரபாகரா?
ஆமாம்.
ம். இந்த கம்பெனி அவரோடதா?
ஆமாப்பா.
ம். அவர் பொண்டாட்டி ஓடி போயிட்டாங்கல்ல?
யோ, நீ யாரியா? என்ன இத்தனை கேள்வி கேட்டுட்டு இருக்க? போயா வேலையை பார்த்துட்டு.
<laughs>
பிரபாகர் சார், இன்னைக்கு அட்சய திருதி நாள். இந்த நல்ல நாளில் நகையை வாங்கினோம்னா மகாலட்சுமியே வீட்டுக்கு வந்து வாசம் புரிகிறதா ஐதீகம்.
<laughs> ஐயா, சரியா சொன்னீங்க. இதோ இந்த மகாலட்சுமியை அவர் வீட்டுக்கு அழைச்சிட்டு போறதுக்காகத்தான் அச்சய தேதியான இன்னைக்கு பார்த்து அந்த நகையை அவர் வாங்குறாரு.
ஆஹா.
சுஜா, இது நல்லா இருக்குல்ல? வச்சு பாரு, சரியா இருக்கான்னு.
இது
நல்லா இருக்குல்ல? பாருங்க.
பிரேஸ்லெட். சரி சரி,
நல்லா இருக்கு.
பில் போட்டுடலாம்.
இதை எடுத்து வைங்க.
ஆ சரிம்மா. சார், கூல் ட்ரிங்க் சாப்பிடுங்க.
இப்பதான் சாப்பிட்டோம்.
பரவாயில்ல, சாப்பிடுங்க.
இல்ல, எனக்கு வேணும்.
சரி சரி, சத்தம் போடக்கூடாது.
இருங்க இருங்க.
உங்க தாத்தா வந்தாருன்னா கூல் ட்ரிங்க் சாப்பிடாம போகவே மாட்டார். எல்லாரும் சாப்பிடுங்க.
இந்தாங்க அண்ணாச்சி.
ம், முதல்ல நீ சாப்பிடு.
என்னம்மா சீதா, இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி? ஏதாவது ஒரு புடவையை செலெக்ஷன் பண்ணம்மா. ம், புரியுது மாப்பிள்ளை. இனிமே நீங்கள் செலக்ட் பண்ணுற புடவையைத்தான் சீதா கட்டிக்கும். நீங்களே செலக்ட் பண்ணுங்க.
அப்படியா? சரி, செலக்ட் பண்ணிட்டா போச்சு.
இந்த புடவை நல்லா இருக்கு.
அந்த ஆரஞ்சு புடவை தான் நல்லா இருக்கு.
இந்த புடவை தான் நல்லா இருக்கு.
ஆரஞ்சு புடவை தான் நல்லா இருக்கு.
சரி சரி, எல்லா புடவையும் எடுத்துக்கலாம்.
ம்.
குட்டி பாப்பா, அங்கே என்ன பார்க்குறீங்க?
டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஓ சரி.
இது அப்புறம் இதுவும் செலக்ட் பண்ணிட்டேன்.
மாப்பிள்ளை, பொண்ணு வீட்டு சார்பா உங்களுக்கு நாங்கள் பேண்ட் செட் எடுக்கணும். அதை நான் தான் எடுப்பேன்.
எடுத்து கொடுங்க.
சரி சரி.
பேண்ட்டு ரெடிமேட் செக்ஷன் எங்கே இருக்கு?
ரெடிமேட்ஸ்லாம் மேலே இருக்குது சார்.
ஐயா, உள்ளதுலேயே நல்லா பேண்ட் ஷர்ட் துணி எடுத்து போடுங்க. என்ன பிரபாகர் மாப்பிள்ளை, எந்த பேண்ட் துணி பிடிக்குது? புரியுது. தாயி சீதா, உனக்கு என்ன கலர் பிடிக்குமோ அதை சூஸ் பண்ணு தாயி. நிச்சயமாக அது மாப்பிள்ளைக்கு பிடிக்கும்.
லைட் கலர்ஸ் எடுங்க. அது
அப்பாவுக்கு கிரீம் கலர் பிடிக்கும்.
இல்ல இல்ல, கிரீம் கலர் பேண்ட் இருக்கு. பிரவுன் நல்லா இருக்கும்.
சரி சரி, முதல்ல அம்மா சூஸ் பண்ணட்டும், அப்புறம் நீங்கள் சூஸ் பண்ணலாம். என்ன?
ம்.
இது நல்லா இருக்கு இல்லைங்க?
Okay, nice.
நல்லா இருக்குமா.
Sir cool drinks.
ஆமா, பூஜா எங்க?
பூஜா பூ ஏய், அவ கையை பிடிச்சிட்டு இருக்கணும்னு சொன்னல உன்கிட்ட. எங்கடா பூஜா?
எங்க போயிட்டா? ப்ளீஸ் ஒரு நிமிஷங்க.
பூஜா,
எங்களோட ஒரு சின்ன பொண்ணு வந்தாலே பாத்தீங்களா?
பார்க்கலையேம்மா.
ஐயோ
பூஜா,
சார், இந்த பக்கம் சின்ன பொண்ணு யாரையாவது பார்த்தீங்களா?
இல்லை சார்.
அம்மா நான் இங்க இருக்கேன், வாங்க.
என்னங்க?
சீக்கிரம் வாங்கம்மா, வாங்கம்மா.
என்னம்மா அது, இங்க என்ன பண்ற?
உங்களுக்கு இந்த புடவை தான் நல்லா இருக்கும்.
அம்மா நீ எப்ப இங்க வந்த? முதல்ல வா.
ஏய், இவன் கையை பிடிச்சிட்டு வரணும்னு சொன்னல, இதுக்கு தான் உங்களாம் வெளில அழைச்சிட்டு வரக்கூடாது.
சரி விட்டுருங்க, வா நீ வா.
தாயி, ஒரு நிமிஷம் கதிகலங்க வச்சிட்டியாம்மா. சரி, இந்த புடவை எடுத்துக்கலாம். ஆ ஆ.
சரி போங்க போங்க.
வா.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், கொஞ்சம் எல்லாரும் கிட்ட வரீங்களா? Come closer. Yeah, thanks. இந்த பார்ட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ரெண்டு வார்த்தை பேச ஆசைப்படுறேன். இன்னைக்கு என் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நாள், சந்தோஷமான நாள். என்னோட வருங்கால மனைவியை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறேன். பொறுமைக்கு இன்னொரு பேர் என்னன்னு கேட்டா நான் இவங்க பேர் தான் சொல்லுவேன். உங்களில் பாதி பேருக்கு அவங்கள தெரியும், பாதி பேருக்கு தெரியாது. That is none other than Sita. Sita, எங்கள் ரெண்டு பேருக்கும் உங்களோட ஆசைகள் வாழ்த்துக்கள்லாம் ரொம்ப அவசியமாக வேணும். அப்புறம் இன்னொரு விஷயம் அப்பா, இந்த கல்யாணத்துக்கு ரொம்ப ஆசைப்பட்டது எங்கள் அப்பா தான். ஆ Now please enjoy your dinner. Go ahead.
ஓயாண்ணா.
ஏய், நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? பிரபாகர் சாப் கா தோஸ்த்.
பிரபாஸ் சார் தோஸ்துன்னு சொல்லி நிறையா பேர் உள்ளே போயிட்டாங்கய்யா. உன்னை பார்த்தா அப்படி தெரில. போ நீ.
அச்சா, என்னை உள்ள அனுப்ப மாட்டேல்ல?
ம்
ஒரு நாள் இந்த இடத்துக்கு நான் வரும்போது நீயே எனக்கு சல்யூட் அடிப்ப.
அப்போ நான் பார்த்துக்கிறேன். இப்போ நீ கிளம்பி போ.
ஏய், மார்துங்க சாலா, கபர்தார்.
போயா. வந்துட்டானுங்க.
Mini, this is too much. உனக்கு எத்தனை வாட்டி சொல்கிறது? நீ மெகாபைட் கம்ப்யூட்டர்ஸை விட்டுட்டு ஏதாவது மினி பைட் கம்ப்யூட்டர்ஸில் போய் சேரு.
Sorry sir.
ஆ, இதை சொல்லிட்டேன்னா கேட்டுடணும் உடனே. யா,
சார், உங்களை பார்க்கறதுக்கு உங்க ஃப்ரெண்டு சந்துருன்னு ஒருத்தர் வந்திருக்காரு சார்.
ஆ, வர சொல்லுங்க.
Okay sir.
இன்னும் எதுக்கு நிற்கிற?
சாரி சார், இனிமேல் ஒழுங்காக பண்ணிடுறேன்.
சரி சரி போ.
Thank you sir.
Hello Prabhakar, how are you?
Hi hi hi, உட்காரு உட்காரு உட்காரு.
Excuse மீடா.
ஆரம்பிச்சிட்டியா? ஸ்கூலு காலேஜு எல்லா இடத்துலையும் எக்ஸ்கியூஸ் மீ எக்ஸ்கியூஸ் மீ. ஃபங்க்ஷனுக்கு நீ ஏன் வரல சொல்லு?
சாரிடா, நான் ஒரு முக்கியமான விஷயமா திருப்பதி போகிற மாதிரி ஆயிடுச்சு, அதான் வர முடியல. எக்ஸ்கியூஸ் மீடா. அப்புறம் உனக்காக நான் ஸ்பெஷலாக திருப்பதியில் வேண்டிட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
நல்ல விஷயந்தான், thanks. நிச்சயதார்த்தத்துக்கு தான் வரல, கல்யாணத்துக்கு வந்துடுவல்ல?
சாரிடா, நான் அது கூட மிஸ் பண்ணிடுவேன் போல இருக்கு.
ஏன்டா?
நான் கொரியாவுக்கு டூ இயர்ஸ் ட்ரைனிங் போகிறேன், என்னால் வர முடியாது. எக்ஸ்கியூஸ் மீடா.
I will not excuse you this time. இது என்ன வெட்டிங் கிஃப்டா?
ஆமாடா, என்னோட advance wedding day gift.
Thank you. எல்லாத்துலேயும் உனக்கு அவசரம். ஏண்டா, கல்யாணம் முடிஞ்ச பிறகு தான் கிஃப்ட் கொடுக்கணும், நீ வரும்போது கொடுத்தா போச்சு.
இதை பார், கல்யாணத்துக்கு முன்னாடி ரிசப்ஷன் வைக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி உன்னோட கல்யாணத்துக்கு முன்னாடி கொடுக்குற கிஃப்ட்.
ஐயோ ஐயோ, funny funny. Anyway, all the best for your career. ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி எங்கள் வீட்டுக்கு டின்னருக்கு வந்துட்டு போ.
ஓகே, வரட்டுமா?
ம், பாய்.
ஹலோ,
சொல்லுங்கள் சார்.
யார் மேனேஜருங்களா?
ஆ, நான் மேனேஜர் தான் பேசுகிறேன். நீங்கள் யார் பேசுகிறது?
நான் விஸ்வநாதன் பேசுகிறேன்.
வணக்கம் சார், நான் மேனேஜர் தான் பேசுகிறேன். உங்கள் சன் வந்திருந்தார். கல்யாண மண்டபத்தை மூணு நாள் புக் பண்ணிட்டு போயிருக்காரு.
எது மூணு நாள் புக் பண்ணனா? என்னங்க அது, நம்ம வீட்டு கல்யாணம்னா குறைஞ்சது ஒரு அஞ்சு நாள் புக் பண்ணுவோம்.
இப்போல்லாம் அஞ்சு நாள் யார் சார் பண்ணுறாங்க கல்யாணம்? இப்போல்லாம் மூணு நாள் கூட பண்ணுறது கிடையாது. முத நாள் வந்து மறுநாள் முடிச்சுட்டு போயிடுறாங்க, அவ்வளோதான்.
அதுவும் கரெக்டு தான். ஆ, அது சரி, உங்கள் மண்டபத்தில் அட் அ டைம் உட்காந்து சாப்பிட்றதுனா எத்தனை பேர் சாப்பிட்லாம்?
ஒரு பந்திக்கு ஆயிரம் பேர் சாப்பிட்லாம் சார், எல்லா வசதியும் இருக்குது.
ஆ, very good very good.
நம்ம வீட்டில் வந்து சாதாரண இலையை போட்டு கொடுக்குறதில்ல. தஞ்சாவூர் இலையை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ
குறைஞ்சது ஒரு மூணு அடி இருக்கும்.
ஆமா.
பதினெட்டு வகை ஐட்டம் நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
அப்படியா?
ம் சரி. ஆ, உங்கள் மண்டபத்தில் எத்தனை டிவி வைக்கலாம்?
ஒரு நூறு நூற்றம்பது வைக்கலாம்.
அப்படியா? சரி, இந்த சீரியல் லைட்டு சரி ஒன்று செய்கிறேன்.
சொல்லுங்க சார்.
நான் எதுக்கும் நேரம் வந்து பார்க்குறேன்.
All right sir.
Okay okay.
Okay sir.
இந்தாங்க. யாருப்பா?
இந்த கல்யாண மண்டபம் மேனேஜர்கிட்ட பேசணுமா? நிலைமையை பாரு. கல்யாணத்துக்கு பொண்ணு கிடைச்சாலும் கிடைக்குமே தவிர கல்யாண மண்டபம் கிடைக்கவே கிடைக்காது போல இருக்கு. போகிற போக்க பார்த்தா சுஜா கல்யாணத்துக்கு இப்போவே நம்ம வந்து கல்யாண மண்டபத்தை ஃபிக்ஸ் பண்ணும் போல இருக்கு. சரி, இந்த கல்யாண மண்டபத்தை போய் நான் நேரில் போய் பார்த்து வந்துடுமா? இந்த கார் பார்க்கிங்களா?
நான் போய் காஃபி கொண்டு வரேன்.
ஏமா ஏமா நீ எங்கம்மா போகிற? உட்காருமா. அவன் தண்டத்திற்கான் அவன். டே மணிலால்.
ஐயா, இதோ கொண்டு வரேன் ஐயா.
ஆ, பிரபா வந்திருக்கான், காப்பி கொடு. உட்காருமா. ஓஹோ, சார் வந்திருக்காருன்னு உடனே எந்திரிக்கணும்னு எதிர்பார்க்குறியா?
சேச்சே.
ஆ, இந்த பாரு, அது நிச்சயம் பண்ணுறதுக்கு முன்னாடி. இப்போ என் மருமகளாக போகிறா தெரியுமில்ல?
ஐயோ,
என்னடா அது கிஃப்ட்டும் கையுமா வந்திருக்க?
அது என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கல்யாணத்தன்னைக்கு வர முடியாது, வெளிநாட்டுக்கு போகிறேன், ஸோ கிஃப்ட்டை போய் கொடுத்துட்டு போகிறேன்னு கொடுத்துட்டு போயிட்டான்.
ம், அவன் ஜென்டில்மேன். உள்ளூரில் இருந்துக்கிட்டம்மா சில பேர் சாரி கல்யாணத்துக்கு வர முடியலன்னு வானுங்க. அதுக்கு இது பெட்டர்.
நான் வேண்டாம் தான் சொன்னேன்.
ம்,
அவன் அதுக்கு இப்போல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி ரிசப்ஷன் நடக்கிறது இல்லையா, அந்த மாதிரி இருந்துட்டு போட்டுமேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டான்.
ஆமாம், Very good.
Sita, இந்த சாரி உனக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
Thank you.
அது அது எடு. ம், கொடு, பிரித்து பார்ப்போம். ஐயா ஒரு நிமிஷம். உன் ஃப்ரெண்டு நல்லவன் தானே?
ஏன் நல்லவன் தான்?
இல்லை, இதை பிரிக்கும் போது வெடிக்க போகுது.
சேச்சா, பிரிச்சு பாருங்க.
என்னப்பா?
நான் பிரிக்க மாட்டேன். ஏமா உன் கையால் நீயே பிரி.
சரிப்பா. பாருங்கப்பா.
அடே குழந்த பொம்மை. ஏய், பிறக்க போகிற குழந்தைக்கு இப்போயே பொம்மை வாங்கி கொடுத்துருக்கானே, என்ன அர்த்தம் தெரியுமா? கல்யாணம் முடிஞ்சோடனே சீக்கிரமாக குழந்தை பெற்றுக்கோன்னு அர்த்தம். வழிறான் பார், வழிறான் பார். குடுறா பொம்மைய.